கர்த்தர் வாசல்களை ஆமென் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கிறார். எதற்காக? எதற்காக கர்த்தர் வாசலை எனக்கு முன்பாக, ஒரு திறந்த வாசலை எனக்கு முன்பாக வைக்க காரணம் என்ன? வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்க காரணம் என்ன? கோரேஸ் ஆமேன் வருவதற்கு முன்பதாகவே கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாக. எதற்காக? ஒன்று, அதனுடைய மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அந்த வார்த்தை எப்படி சொல்ல விரும்புகிறேன்? எதற்காக கர்த்தர் வாசல் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கிறார் என்றால், உன்மேல் இருக்கிற அழைப்பையும் உன்னை அழைத்தவர் யார் என்பதையும் நீ அறிந்து கொள்ளும்படிக்கு. உன்மேல் இருக்கிற அழைப்பையும் உன்னை அழைத்தவர் யார் என்பதையும் நீ அறிந்து கொள்ளும்படிக்கு உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க. ஆமென். அதாவது வாசல்கள் சொல்லும்போது ரெண்டு டோர் வருது அல்ல. ஆமென். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், நம்ம சர்ச்சுக்குள்ள என்ட்ராகும் போது ஒரு டோரை தள்ளிட்டு வரோம். நமக்கு ஒரு டோர் ஓப்பன் ஆனாலே போதும். அதுதான் நம்முடைய ஜெபமே. ஆண்டவரே, எனக்கு முன்னாடி ஒரு டோர் ஓப்பன் ஆனாலே போதும், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆனா கர்த்தர் ஓப்பன் Manna பாதி இல்ல, கர்த்தர் ஓப்பன் Manna வாசல்களை திறப்பார். ஒரு டோர் ஓப்பன் ஆகுதுன்னா உனக்கான அடையாளம், ரெண்டும் ஓப்பன் ஆகுதுன்னா கிளம்புன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்தின் காலை வேளையில ஆமென், சிலர் இங்கிருந்து கேட்கறீங்க, அநேகர் ஆன்லைன் மூலமாய் கேட்கறீங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தை ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஒவ்வொன்றை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் தந்ததுனால என்னால நிச்சயமாய் சொல்ல முடியும், அநேகருடைய அழைப்பு உறுதியாக போகிறது. அநேகருடைய உன்னை அழைத்தது, உன்னை அபிஷேகம் பண்ணினது எதற்காக என்பதை அறிந்து கொள்ளும் நேரம், நாட்கள். ஆமென் சொல்றவங்க மட்டும் கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை.